கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் பதினைந்தாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை நீதி தலைவர்கள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம், உனக்கு நலமே ஆகுக. ஆமென். இஸ்ரேல் மக்கள் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் கடவுளோடு ஒரு காலகட்டம் மிகவும் பயந்து அவருக்கு கீழ்ப்படிந்திருப்பார்கள். கடவுள் அவர்களோடு இருந்து எல்லாவற்றையும் நன்மையாக முடித்து கொடுப்பார். ஆனால் சில காலகட்டங்கள் தாண்டின உடனேயே யாரோ சில பேரின் தூண்டுதலால் அவர்கள் கடவுளுக்கு எதிராக நிற்பார்கள். இப்படியாகத்தான் ஒரு காலகட்டத்திலே இஸ்ரேல் மக்கள் கடவுளுக்கு தீமையான எண்ணங்கள், தீமையான பாவங்களை செய்து அவருக்கு எதிராக நின்றார்கள். அந்த காலகட்டத்திலே கடவுள் இஸ்ரேல் மக்களை ஏழு ஆண்டுகள் மீதியானியரிடம் ஒப்படைத்தார். அந்த சூழ்நிலையிலே கடவுளுக்கு பிரியமான கிதியோன் என்கிற சகோதரரை வானதூதர் சந்தித்து, இதுநாள் வரை உங்களுக்கு எதிராக இருந்த அந்த மீதியானியரை உங்களிடத்தில் கடவுள் ஒப்பு கொடுப்பார் என்ற வாக்கு கொடுக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது போன்று நம்முடைய வாழ்க்கையிலும் இன்றைய சூழ்நிலையிலே யாரோ ஒரு கூட்டம் நமக்கு எதிராக நிற்கலாம். நாம் அவர்களை மேற்கொள்ள முடியாமல் தவித்து கொண்டிருக்கலாம். அது நம்முடைய சுய சிந்தையாக கூட இருக்கலாம், இச்சையாக இருக்கலாம், நம்மை சுற்றியுள்ள நண்பர்களோ இல்லை வேலை பார்க்கும் இடத்திலோ சில நபர்களாக இருக்கலாம். ஆனால் எவராய் இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இன்று இயேசு மகாராஜா நமக்கு வாக்கு கொடுக்கிறார், உனக்கு நலமே ஆகுக என்று. அப்படியானால் கடவுளின் கரம் நம்மோடு கூட இருந்து இதுநாள் வரை நமக்கு அச்சுறுத்தலாக இருந்த எல்லோரையும் கடவுள் முறியடிப்பார், அவர்களை நமது கையில் ஒப்பு கொடுப்பார். ஆகவே இன்று முதல் உற்சாகத்தோடு நம்முடைய பயணத்தை நாம் மிக எளிமையாக, சுலபமாக, சந்தோஷமாக பயணிக்க முடியும். ஆகவே இந்த புதிய நாளை உற்சாகத்தோடு நாம் தொடங்குவோம். கடவுளுக்கு ஒவ்வொரு நாளும் நன்றி செலுத்தி கடவுளின் கரங்களிலிருந்து பூரண விடுதலையை பெற்றுக்கொள்வோம். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே எங்களுக்கு எல்லாவற்றையும் நலமாக்கி கொடுக்க நீர் இந்த நாளை முன் குறித்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவை ஆசீர்வதித்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று முதல் நமக்கு சமாதானத்தையும் நலத்தையும் கொடுக்க இந்த நாளை முன்குறித்திருக்கிறார். ஆகவே சந்தோஷத்தோடு உற்சாகத்தோடு இந்த நாளை தொடங்குவோம். ஆமேன். God bless you.